அன்பிற்கினியவர்களே, ஆண்டவர் இயேசுவினுடைய மேலான நாமத்திலே உங்களை வாழ்த்துகின்றோம். இறை வார்த்தையை கேட்க வரவேற்கின்றோம். பாஸ்கா காலத்தினுடைய இரண்டாவது வாரத்திலே செவ்வாய்க்கிழமையாகிய இன்றைக்கு நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனமாய் கேட்டறிவோம்.
ஒரே உள்ளமும் ஒரே உயிருமாய் இருந்தனர். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 32-37 முடிய. அந்நாள்களில் நம்பிக்கை கொண்ட மக்கள் அனைவரும் ஒரே உள்ளமும் ஒரே உயிருமாய் இருந்தனர். அவர்களுள் எவரும் தமது உடைமைகளை தம்முடையதாக கருதவில்லை. எல்லாம் அவர்களுக்கு பொதுவாயிருந்தது. திருத்தூதர் அனைவரும் ஆண்டவர் இயேசு உயிர்த்தெழுந்தார் என மிகுந்த வல்லமையோடு சான்று பகர்ந்து வந்தனர். அவர்கள் அனைவரும் மக்களின் நல்லெண்ணத்தை மிகுதியாய் பெற்றிருந்தனர். தேவையில் உழல்வோர் எவரும் அவர்களுள் காணப்படவில்லை. நிலப்புலன்களை அல்லது வீடுகளை உடையோர் அவற்றை விற்று அந்த தொகையை கொண்டு வந்து திருத்தூதருடைய காலடியில் வைப்பர். அது அவரவர் தேவைகளை தக்கவாறு பகிர்ந்து கொடுக்கப்படும். சைப்பிரசு தீவை சேர்ந்த யோசேப்பு என்னும் லேவியர் ஒருவர் இருந்தார். இவருக்கு திருத்தூதர்கள் ஊக்குவிக்கும் பண்பு கொண்டவர் என்று பொருள்படும் பர்னபா என்னும் பெயரை கொடுத்திருந்தார்கள். அவர் தமது நிலத்தை விற்று அந்த பணத்தை கொண்டு வந்து திருத்தூதர்களது காலடியில் வைத்தார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 93. ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார்.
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 ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், அவர் மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார். ஆண்டவர் வல்லமையை கச்சையாக கொண்டுள்ளார்.
ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார்.
அல்லேலூயா, அல்லேலூயா. மானிட மகனில் நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அவர் உயர்த்தப்பட வேண்டும். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவானினுடைய நற்செய்தி பிரிவு 3, வாக்குகள் 7-15 முடிய. அக்காலத்தில் இயேசு நிக்கோதேமிடம் கூறியது, நீங்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று நான் உமக்கு கூறியது பற்றி நீர் வியப்படைய வேண்டாம். காற்று விரும்பிய திசையில் வீசுகிறது, அதன் ஓசை உமக்கு கேட்கிறது. ஆனால் அது எங்கிருந்து வருகிறது என்றும் எங்கு செல்கிறது என்றும் உமக்கு தெரியாது. தூய ஆவியால் பிறந்த அனைவருக்கும் இது பொருந்தும் என்றார். நிக்கோதேம் அவரை பார்த்து, இது எப்படி நிகழ முடியும் என்று கேட்டார். அதற்கு இயேசு கூறியது, நீர் இஸ்ராயேல் மக்களிடையே போதகராயிருந்தும் உமக்கு இது தெரியவில்லையே. எங்களுக்கு தெரிந்ததை பற்றியே பேசுகிறோம், நாங்கள் கண்டதை பற்றியே சான்று பகர்கிறோம். எனினும் எங்கள் சான்றை நீங்கள் ஏற்றுக்கொள்வதில்லை என உறுதியாக உமக்கு சொல்கிறேன். மண்ணுலகு சார்ந்தவை பற்றி நான் உங்களுக்கு சொன்னதை நீங்கள் நம்பவில்லை என்றால் விண்ணுலகு சார்ந்தவை பற்றி சொல்லும்போது எப்படி நம்ப போகின்றீர்கள்? விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்துள்ள மானிட மகனை தவிர வேறு எவரும் விண்ணகத்திற்கு ஏறிச் சென்றதில்லை. பாலை நிலத்திலே மோசேயால் பாம்பு உயர்த்தப்பட்டது போல மானிட மகனும் உயர்த்தப்பட வேண்டும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்கினியவர்களே, நம்பிக்கை கொண்ட மக்கள் ஒரே உள்ளமும் ஒரே உயிருமாய் இருந்தார்கள் என்கின்ற ஒரு செய்தியை இந்த நாளினுடைய முதலாவது வாசகத்திலே திருதூதர் பணியிலிருந்து நாம் வாசிக்க கேட்கின்றோம். நம்பிக்கை கொண்டவர்கள், நம்பிக்கையாளர்கள் அத்தனை பேரும் ஒரே உள்ளம் ஒரே உயிர் என்கின்ற ஒரே எண்ணத்தோடு இவர்களது வாழ்வினுடைய பயணம் அமைய வேண்டும் என்பதை மிக ஆணித்தரமாக குறிப்பிட்டு கூறுவதை நாம் பார்க்கின்றோம். என்ன காரணம் அல்லது என்ன நோக்கம் ஒரே உள்ளம் ஒரே உயிருமாய் என்றால், வாழ்விலே நாம் அத்தனை பேரும் ஒரே மீட்பரையே பெற்றிருக்கின்றோம், ஒரே திருமுழுக்கையே நாம் பெற்றிருக்கின்றோம், ஒரே ஆண்டவரையே நாம் வழிபடுகின்றோம், ஒரே கிண்ணத்திலிருந்து நாம் அத்தனை பேரும் அந்த மெசியாவை உணவாக உட்கொள்கின்றோம். எனவே நாம் எல்லாரும் சென்று சேரக்கூடிய இடமும் ஒரே விண்ணகம்தான். எனவே நாம் ஒவ்வொருவருமே உள்ளத்திலே, எண்ணத்திலே, சிந்தனையிலே நாம் ஒவ்வொருவரும் ஒன்றுபட்டு செயல்படுவது என்பது மிகவும் அவசியமானது என்பதைத்தான் இந்த நாளினுடைய இறைவாக்கு நமக்கு சொல்லித் தருகிறது. இது சாத்தியமானதுதானா என்கின்ற ஒரு எண்ணத்தை நாம் எழுப்பி பார்க்கின்ற பொழுது, இது சாத்தியமாக்கியவர்கள்தான் ஆதி கிறிஸ்தவர்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். எப்படி அவர்கள் அதனை சாத்தியமாக்கினார்கள் என்று சொன்னால், அவர்களது எண்ணமெல்லாம் விண்ணகத்தை நோக்கியே இருந்தது. அந்த விண்ணக கடவுளினுடைய மேலான மாட்சிமையைத்தான் அவர்கள் புகழ்ந்து பாடினார்கள். அதே போல விண்ணக கடவுளினுடைய விழுமியங்களையே தங்களது வாழ்வாக்கி கொண்டிருந்ததனால் அவர்களால் ஒரே உள்ளமும் ஒரே உயிருமாய் இருக்க முடிந்தது என்பதை அவர்கள் அங்கு தன்னுடைய ஆதி கிறிஸ்தவ வாழ்வினுடைய பயணத்திலே அவர்கள் கொண்டிருந்தார்கள் என்பதை நாம் வாசிக்க கேட்கின்றோம். மண்ணுலகிலே வாழுகின்ற நாம் அத்தனை பேருமே மண்ணகத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்டு விண்ணக கடவுளினுடைய மக்களாகி இருக்கின்றோம் என்பதுவே உண்மை. எனவே விண்ணக கடவுளினுடைய மக்களாகி இருக்கின்ற நாம் ஒவ்வொருவருமே அந்த விண்ணக மதிப்பீடுகளை மண்ணகத்திலே நாம் கொண்டு செயலாற்றுகின்ற பொழுது நிச்சயமாய் மண்ணுலகிலே வாழ்வோர் அத்தனை பேரும், நம்பிக்கையாளர்கள் அத்தனை பேரும் ஒரே உள்ளமும் ஒரே உயிருமாய் வாழ முடியும் என்பதுதான் உண்மை என்பதை இந்த நாள் நம் ஒவ்வொருவருக்குமே மிக தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறது. எனவே இத்தகைய ஒரு சிந்தனையை உள்வாங்கி வரும் காலத்திலே ஒரே ஆயன் ஒரே மந்தை என்கின்ற அந்த நிலை உருவாக வேண்டும் என்று சொல்லி தந்தையாம் கடவுளை நோக்கி அவர் ஜெபித்தது போல நாமும் மண்ணுலகிலே ஒரே உள்ளமும் ஒரே உயிருமாய் வாழ்வினுடைய பயணத்தை தொடர்வதற்கான வரம் வேண்டி நாம் ஜெபிப்போம், இறையருள் பெறுவோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் அமையட்டும். ஆமென்.